நம்ம வாழ்க்கையில் வர்ற வலிகள் எல்லாமே நமக்கு ஒரு பாடத்தை கற்பித்து கொடுக்கும். வலி வர்றதுக்கான காரணங்கள் வந்து ரொம்ப நாள் இருந்துச்சு, ஒரு 15 நாள் இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் குறையிறதுக்கு ஒரு 15 நாள் ஆகலாம். பெண்கள் வந்து செருப்பு போடும்போது அத்லெட்டிக் ஷூவோ இல்லாட்டி ஸ்டைலுக்காக போடுற ஹீல்ஸ், இந்த ஃபேட் முதலான இதில் குறையறதால உங்களுக்கு குதிகால் வலி வரலாம். ஆரம்பத்தில் குதிகாலில் வலி ஆரம்பிக்கும் போதே அதுக்கு கை வைத்தியம் வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிடலாம். ஆனால் அது ஒரு அழற்சி லெவலுக்கு போகும்போது நீங்கள் இன்டர்னலாக மெடிசன் சாப்பிட வேண்டியிருக்கும். நம்ம டாக்டர் நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். நான் Dr Shanti Vijeyapal. நம்ம வாழ்க்கையில் வர்ற வலிகள் எல்லாமே நமக்கு ஒரு பாடத்தை கற்பித்து கொடுக்கும். எக்ஸ்பெஷலி இந்த உடம்பில் வர்ற வலிகள் வந்து ஒரு நல்ல ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த பாடம் என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடக்கூடாது, போஸ்ட்போன் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஒரு வலி வரும்போது ஏதோ ஒரு வலி மாத்திரையை போட்டு அதை மாஸ்க் பண்ணுறதோ இல்லாட்டி பரவாயில்ல எப்படியோ ஓட்டிடலாம் அப்படின்னு நினச்சி நம்ம டிலே பண்ணுற ஒவ்வொரு நாளும் வலியை வந்து ஒரு நீக்கிறதுக்கான டைமை வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகும். ஸ்டிச் இன் டைம் சேவ்ஸ் 9 அப்படின்னு ஆங்கிலத்தில் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஸோ கரெக்டான ஒரு வலி வரும்போது அதற்கான சிகிச்சையை உடனே எடுக்க ஆரம்பித்தா அது நமக்கு நிறைய டைமையும் பணத்தையும் மிச்சப்படுத்தும். அது மாதிரி வலிகளை பற்றி அதுக்கான treatment டை பற்றி இப்போ பார்க்கலாம். நம்ம வீட்டை தாங்கிறது பெண்கள்னால் நம்ம பெண்களை தாங்கி பிடிக்கிறது அவங்களோட பாதங்கள். இந்த பாதங்களில் வர்ற வலி வந்து ஏராளம். ஆல்மோஸ்ட் 40 வயசை தாண்டின நிறைய பெண்களுக்கு, இப்போ சின்ன வயசில் கூட நிறைய பேருக்கு காலையில் எழுந்திரிச்சோடனே கீழே வைக்க முடியாதபடி குதிக்காலில் ரொம்ப வலி வரும். இந்த குதிகால் வலின்றது டிப்பிக்கலி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலைல எழுந்திரிச்சோடனே அந்த வர்ற வலி ரொம்ப சிவியராக இருக்கும். சரி கொஞ்சம் எழுந்திரிச்சு அப்படி இப்படி நடமாட ஆரம்பித்தா வலி கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். ஆனால் வலி குறைஞ்சிடாது, ஒரு டல் ஏக்கிங் பெயின் இருந்துகிட்டே இருக்கும். மறுபடியும் மத்தியானம் தூங்கி ரெஸ்ட் எடுத்து எழுந்திரிச்சா மறுபடியும் ரொம்ப காலை கீழே வைக்கவே முடியாத அளவுக்கு வலி இருக்கும். ஸோ இது மாதிரியான வலியை வந்து ஆயுர்வேதம் வாத்த கண்டகம் அப்படின்னு சொல்லுது. கண்டகம்னா முள். எப்படி ஒரு முள்ளை வந்து காலில் வச்சா குத்திக்கிட்டே இருக்கும்போது அந்த தாங்க முடியாத வலி இருக்குமோ அது மாதிரி ஒரு வலி இந்த ஒரு கண்டிஷனால் வருது அப்படிங்கிறது ஆயுர்வேதம். ஸோ இந்த பாத வலி எல்லாருக்கும் வந்திருக்கும், உங்களுக்கும் எப்பயோ ஒரு டைம் வந்திருந்திருக்கும். ஸோ அது மாதிரி டைமில் என்ன பண்ணுறது? நம்ம உடனே என்ன பண்ணுவோம், சரி குதிகால் வலிக்குது ஒரு இபுப்ரூஃபன் வாங்கி போடலாம், இல்லை ஏதாவது ஒரு பெயின் கில்லர் வாங்கி போடலாம் அப்படின்னு நினைப்போம்.
இது மாதிரி பெயின் கில்லர்ஸ் வாங்கி போடும்போது கொஞ்சம் குறையும் வலி. அப்புறம் அதை நம்ம வந்து அலட்சியப்படுத்திடுவோம். எப்பயுமே நம்ம வீட்டு பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் தாங்குற ஒரு பழக்கம் இருக்கும். வலி வந்தாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்னு. ஒரு கட்டத்தில் தாங்க முடியாத வலி வரும்போது அவங்க டாக்டர்கிட்ட போகும்போது அந்த கைமீறின ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அப்படி கைமீறி போகாமல் வலி வந்த உடனே அதை என்ன பண்ணலாம், எதனால் இந்த வலி வருது, வலி வராமல் எப்படி தடுக்கலாம், வலி வந்தால் வீட்லேயே ஹோம் ரெமெடிஸ் வச்சு எப்படி குறைச்சிக்கலாம், ஒருவேளை ஹோம் ரெமெடிஸும் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா எப்படி ஒரு டாக்டர்கிட்ட அணுகி நம்ம treatment எடுக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த வாதக்கண்டகம் எப்படி எல்லாம் வரும்? ஃபஸ்ட்டு காரணமாக ஆயுர்வேதம் என்ன சொல்கிறதுன்னா, வாதத்தை அதிகரிக்கும் என்ன ஒரு விஷயத்தை பண்ணாலும் இந்த வாதக்கண்டகம் அப்படின்ற குதிகால் வலி வரும் அப்படின்றது. வாதத்தை அதிகரிக்கிற விஷயங்கள் என்ன என்ன? அதாவது நீங்கள் வந்து ஒரு சர்ஃபேஸில் நடக்கிறீங்க, அது வந்து ஒரு மேடும் பள்ளமாக இருக்குது, அது மாதிரியான ஒரு சரியான நடைபாதை இல்லாத ஒரு இடத்துல நடந்தாலோ, ஒரு பள்ளம் மேடும் பள்ளமாக இருக்குது, அந்த இடத்துல வந்து நீங்கள் செருப்பு போடாமல் நடக்கிறீங்க, இல்லை ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அந்த இதில் வந்து ஒரு கடினமான தரை இருக்குது, அந்த மாதிரி டைமில் நீங்கள் நடந்தாலோ, இல்லாட்டி ஒரு ப்ரிப்பேர் பண்ணாமல் குதிக்கிறது, ஓடுறது, இது மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் பண்ணாலோ வலிகள் வரலாம். இப்போ வாக்கிங் போக சொல்லி நம்ம யூஸ்வலாக லேடிஸ்க்கு அட்வைஸ் பண்ணுவோம். அப்போ வாக்கிங் போக சொல்லும்போது ஒரு அதுக்கான ஷூஸ் வாங்கி போட்டுட்டு போகிறதுன்றது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் என்ன ஷூஸ் தேவையில்லாத செலவு அப்படின்ட்டு வீட்டில் இருக்க செருப்பை போட்டே நிறைய பேர் வாக்கிங் போவாங்க. அது மாதிரி போகிறது கூட குதிகால் வலிக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ இது மாதிரி ஒரு சரியான ஒரு சப்போர்ட் இல்லாத ஒரு மேடு பள்ளமான ஒரு தரையில் நடக்கும்போதோ, ஆர் நடக்கும்போது கெயிட் டிஃப்ரென்சஸ், நடக்கும்போது ஒரு பக்கம் சாஞ்சி நடந்தாலோ இது மாதிரி குதிகால் வலி வரலாம். ரெண்டாவது, சில பேருக்கு பிறவியிலேயே வந்து அந்த பாதத்தில் ஆர்ச்ன்னு பார்த்துருப்பீங்க. அந்த ஆர்ச் ஒருவேளை ஹையாக இருக்கலாம், இல்லை ஆர்ச் இல்லாமல் ஃப்ளாட் ஃபுட்டாக இருக்கலாம். அது மாதிரி இருக்கவங்களுக்கும் இந்த குதிகால் வலி வரும். மூணாவது, நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரு சரியான ப்ரிப்பரேஷன் இல்லாமல் ஒரு யோகாசனம் நீங்கள் கிளாஸ் எடுத்துக்கிறீங்க, ப்ரிப்பரேஷன் இல்லாமல் ஒரு வார்ம் அப் இல்லாமல் எந்த ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் ரொம்ப நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணும்போது குதிகால் வலி வரலாம். நாலாவது, எடை அதிகரித்தா இருக்கவே இருக்குது. மொத்த வெயிட்டை தாங்கிறது உங்களோட முழங்கால் மற்றும் குதிகால் இல்லையா? ஸோ இது மாதிரி வெயிட் அதிகமாகும் போது உங்களுக்கு அந்த வலி வந்து தாங்க முடியாமல் போகலாம். அஞ்சாவது, பெண்கள் வந்து செருப்பு போடும்போது அத்லெட்டிக் ஷூவோ இல்லாட்டி ஸ்டைலுக்காக போடுற ஹீல்ஸோ அதனால் வலி வரலாம். இந்த அத்லெட்டிக் ஷூ வந்து சரியான சப்போர்ட் இல்லாத பட்சத்தில் வலி வரும். பெண்கள் வந்து ஸ்டைலுக்காக ஹீல்ஸ் போடுவாங்க. அது போடும்போதே நிறைய பேருக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் என்ன ஒரு ஸ்டைல் இருக்க வேண்டிய ஒரு பட்சத்தில் அந்த ஹீல்ஸ் போட்டே தீர வேண்டிய ஒரு அவசியம். அது மாதிரி டைமில் அந்த ரெப்பிட்டேட்டிவ் ஸ்ட்ரெஸ் மூலமாக அவங்களுக்கு குதிகால் வலி வரலாம். சில வியாதிகள் மூலமாக வரலாம். உதாரணத்திற்கு உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருந்தாலோ இல்லை தைராய்டு பிரச்சனை இருந்தாலோ குதிகால் வலி வரலாம். இது எல்லாத்துக்கும் விட கடைசியாக வருது என்னென்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற ஒரு தேய்மானத்தால் வயதாகுது. வயதாகினாலே ஒன்றுன்னா ஒவ்வொரு ஜாயிண்ட்டாக ரிப்பேர் வர்ற மாதிரி குதிகால் எலும்புக்கும் உங்களுக்கு ஒரு ரிப்பேர் வரலாம். அந்த வேர் அண்ட் டேரால் ஆர் அதுக்கு சப்போர்ட் பண்ணுற இந்த ஃபேட் முதலான இதில் குறையறதால உங்களுக்கு குதிகால் வலி வரலாம். ஸோ இந்த காரணங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் இருக்குன்னா முதல்ல இந்த காரணங்களை தவிர்த்தாலே இந்த குதிகால் வலி வராமல் தப்பிச்சுக்கலாம். இல்லை இதெல்லாம் எப்படியோ தெரியாமல் வந்துருச்சு எனக்கு, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இருக்குது, அதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்டுங்கிறத பார்க்கலாம். இது பெண்களுக்கு மட்டுமே வரும்னா இல்லைங்க, பெண்கள் ஆண்கள் இருபாலாருக்கும் இந்த வலி வரும். இந்த மாதிரி சொன்னப்பட்ட காரணங்கள் எல்லாமே இருவருக்கும் பொது இல்லையா? ஸோ இது மாதிரி காரணங்களால் இந்த வலி வரும். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, காலைல எழுந்திரிச்ச உடனே, அதாவது ஒரு ரெஸ்ட்டுக்கு அப்புறம் வர்ற வலி, கொஞ்சம் மூமெண்ட் இருந்துச்சுன்னா அந்த ஷார்ப்பாக இருக்கிற வலி ஒரு டல் ஏக்கிங் வலியாக போகும். திருப்பி மறுபடியும் ரெஸ்ட் எடுத்தால் மறுபடியும் வலி ஜாஸ்தியாகும். ஆரம்ப கட்டத்தில் ஒரு வலி மாதிரி வர்ற இது வந்து கொஞ்ச நாள் கழித்து ஒரு வீக்கம், தொட்டாலே வந்து ரொம்ப டெண்டராக இருக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு தொட்டு பார்த்தா கொஞ்சம் அந்த இடத்துல உஷ்ணம் ஜாஸ்தியாக இருக்கிறது, சிவந்து இருக்கிறது, இது மாதிரியான காரணங்கள் எல்லாம் காணப்படும். இது எப்படின்னா, இப்போ ஒரு ரெப்படேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸோ ரெப்படேட்டிவ் ட்ராமா இருக்கும்போது நம்ம பாடி வந்து அதை heel பண்ண ட்ரை பண்ணும். அதை வந்து கொஞ்சம் சரி பண்ண தன்னுடைய நம் உடம்பு தனக்கு தானே சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். அது மாதிரி டைமில் இந்த கால்சியம் இதை போய் அது மேலே வந்து டெபாசிட் பண்ண ஆரம்பிக்கும். ஆரம்பத்தில் சின்ன ஒரு குருத்து மாதிரி தான் இந்த ஸ்பர் மாதிரி வரும். இந்த குருத்து நாளடைவில் அதிகமாகி அதிகமாகி அது தசைநாரை அமுக்க ஆரம்பிக்கும். அந்த தசைநாருன்றது எய்தர் உங்கள் குதிகால இந்த முன்னாடி இருக்கிற விரல்களுக்கு கனெக்ட் பண்ணுற தசைநாரோ, இல்லாட்டி குதிகால்லேருந்து காஃப் மசில்ஸ்க்கு போகிற தசைநாரோ அழுத்த ஆரம்பிக்கும். அப்படி அழுத்த ஆரம்பிக்கும் போது தான் வலி வரும். வலின்றது பாதத்துக்கு அடியில் வரலாம், ஆர் இந்த குதிகாலில் பின்பக்கமாகவும் வரலாம், ரெண்டு விதமாகவும் வரலாம். ஸோ இது மாதிரி வலி வரும்போது அடுத்தது ஒரு அழற்சி தான் ஏற்படும். நீண்ட நாள் வலி மாதிரி வரும்போது ஒரு அழற்சி மாதிரி ஏற்படும். அழற்சி மாதிரி ஏற்படும் போது நீங்கள் இன்டர்னலாக மெடிசனும் சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்கும். ஆரம்பத்தில் குதிகாலில் வலி ஆரம்பிக்கும் போதே அதுக்கு கை வைத்தியம் வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிடலாம். ஆனால் அது ஒரு அழற்சி லெவலுக்கு போகும்போது நீங்கள் இன்டர்னலாக மெடிசன் சாப்பிட வேண்டியிருக்கும். அதுக்கு தான் சொல்கிறது, இந்த வலி கற்றுக் கொடுக்குற பாடம் என்னன்னா, இது வந்த உடனே நீங்கள் இதுக்கான ஆக்ஷன் எடுத்துட்டீங்கன்னா ஈஸியாக இதை சரி பண்ணிடலாம், அதிக பைசா செலவு இல்லாமல். ஸோ இதுக்கு அல்லோபதி என்ன treatment கொடுக்குதுன்னு பார்க்கலாம். நார்மலி அல்லோபதியில் ரைஸ் அப்படின்ட்டுன்னு சொல்லுவாங்க. ரெஸ்ட் கொடுக்கணும். அதாவது எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல ரெஸ்ட் பாதத்துக்கு ரெஸ்ட் கொடுக்கறது, ஐஸ் ஒத்தடம் மாதிரி கொடுக்கறது, இல்லை ஸ்ட்ரெச்சிங் exercise மாதிரி பண்ண வேண்டியது, exercise பண்ண வேண்டியது, இதுதான் அவங்க முக்கியமாக பரிந்துரைப்பது. இதிலெல்லாம் ஒரு வேளை குறையாத பட்சத்தில் ஒரு நான் ஸ்டீராய்டல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மருந்துகள் கொடுப்பாங்க. ரொம்பவும் ஜாஸ்தி ஆயிடுச்சு, வெயிட்டு குறைக்கவே முடியல, ரொம்ப அதிகமாக இருக்குது, வலி குறையவே இல்லைன்னா அப்போ சர்ஜரி மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ இது லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டுன்றது அல்லோபதியில் இதான். ஆயுர்வேதத்தில் லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டுன்றது கொஞ்சம் மாறுபடும்.
எப்பயுமே வாதம் சம்பந்தப்பட்ட ஒரு வலி வந்து நம்ம ஐஸ் ஒத்தடம் கொடுக்கறதில்ல. அதுக்கு ஒரு சூடான ஒத்தடம் தான் கொடுப்போம். சூடான ஒத்தடம் கொடுக்கும்போது ஒன்று அதுக்கு ரத்த ஓட்டம் அதிகரிக்கும், ரெண்டாவது அந்த குருத்து மாதிரி வளர்றது ஆரம்ப கட்டத்தில் நம்ம அந்த சூடான treatment பண்ணும்போது அது கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது ஆயுர்வேதம். ஸோ ஆயில் ட்ரீட்மெண்ட்ஸுன்றது ஒரு தாரா அப்படியான treatment பண்ணலாம், இல்லை சேக்கம் அப்படின்ட்டுன்னு எண்ணெய்களை வைத்தோ இல்லாட்டி சூடான கஷாயங்கள், வலியை குறைக்கும் கஷாயங்களை வைத்து அதில் treatment மாதிரி பண்ணலாம். ஒத்தடம் மாதிரி கொடுக்கறது, அதாவது இந்த இலைகள் இருக்கும், நொச்சி இலைகளோ இல்லாட்டி ஆமணக்கு இலைகளோ, இந்த இலையை கட் பண்ணி கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு அந்த இலைகளை வச்சு ஒத்தடம் கொடுக்கலாம். சில இடத்துல வந்து உபநாக ஸ்வேதம் சொல்கிறது உண்டு. இந்த இலைகளையே கொஞ்சம் வதக்கி அது சூடாக இருக்கும்போது எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த வலியில் வச்சு அந்த ஒரு துணி மாதிரி கட்டிட வேண்டியது. இப்படி உபநாக ஸ்வேதம் மாதிரி கொடுக்கும்போது அது கூட நான் ஒரு கோர்ஸ், அது வந்து ஒரு 14 நாளோ இல்லை வந்து ஒரு 21 நாளோ பண்ண வேண்டியது. அப்படி பண்ணும்போது அந்த குதிகால் வலி குறையும். அதுக்கப்புறம் சொல்கிற treatment ஆயுர்வேதத்தில் என்னென்னா லேபனம் அப்படின்ட்டு. லேபனம்னா என்ன? ஒரு ஹெர்பல் பிளாஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஹெர்பல் பிளாஸ்டர் வந்து என்னென்னா ஆல்ரெடி உங்களுக்கு தயார் பண்ண ஹெர்பல் பிளாஸ்டர் இருக்கும். அது வித விதமான பேரில் கடையில் விற்கப்படுகின்றது. இந்த லேப் வந்து என்னன்னா கொஞ்சம் தண்ணியை கலந்தோ இல்லாட்டி ஒரு முட்டையோடைய வெள்ளைக்கரோட கலந்தோ சில இடத்துல வந்து எண்ணெயோட கலந்தோ அது ஒரு பிளாஸ்டர் மாதிரி தயார் பண்ணி எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் லேப் மாதிரி போட்டுடலாம். அதில் நைட்டு இரவு படுக்கும்போது அதை போட்டுட்டு அதை நீங்கள் ஒரு துணியை வச்சு கட்டிட்டீங்கன்னா அது உதிராமல் இருக்கும், காஞ்ச பிறகு உதிராமல் இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு கழுவிடலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தாலும் வலி நல்லா குறையும். சிலது வந்து நான் சொன்ன மாதிரி இலைகளுடைய பவுடர் இருக்கும், அந்த பவுடரை அதே மாதிரி தர மாதிரி பண்ணி அதிலே லேப் மாதிரி கொடுக்கலாம். ஸோ இந்த 4 விதமான ட்ரீட்மெண்ட்லேயும் வலிகள் வந்து நல்லா குறையும். இந்த 4 விதமான ட்ரீட்மெண்ட்லேயும் குறையல, என்ன தான் பண்ணுறது, இது பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு குறையுது, அதுக்கப்புறம் வலி வருது அப்படின்னா இருக்கவே இருக்குது உள்ளுக்குள்ளே சாப்பிட்ற ஆயுர்வேத மருந்துகள். இந்த நொச்சியே கஷாயமாக சாப்பிட்லாம், இல்லை ஆமணக்கோட கஷாயங்கள், இல்லை சிற்றரத்தையோட கஷாயம், எதுவுமே நீங்கள் செல்ஃப் மெடிக்கேஷன் பண்ணாமல் உங்களுடைய மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் வந்து இதற்கான மருந்துகள் சாப்பிட்டா ஈஸியாகவே குறைஞ்சிரும். வலி வர்றதுக்கான காரணங்கள் வந்து ரொம்ப நாள் இருந்துச்சு, ஒரு 15 நாள் இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் குறையிறதுக்கு ஒரு 15 நாள் ஆகலாம். ஒரு நாள் ட்ரை பண்ணிவிட்டு ஐயோ வலி குறையல, எனக்கு இது செட் ஆகாது அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு போகாமல் இதை பொறுமையாக நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா இதனால் வலி நல்லாவே குறையும். ஓகே மேடம், வலி இல்லை ஆனால் வலி வந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது, ப்ரிவென்டிவாக நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு ஸ்ட்ரெச்சஸ் அண்ட் ஆசனாஸ் வந்து ஆயுர்வேதம் சொல்லி கொடுக்குது. என்ன மாதிரி ஸ்ட்ரெச்சஸ்? ஸோ நார்மலாக ஒரு 40 வயசு உங்கள் அம்மா வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு குதிகால் வலி வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு சில exercise சொல்லி கொடுக்குங்க. என்ன மாதிரி exercise னால், இது மாதிரி சேரில் உட்காந்துட்டு டிவி பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? டிவி பார்த்துட்டு இருக்கும்போது காலை முன்பக்கம் நீட்டி வெறும் பாதத்தை முன்னாடி பின்னாடி ஸ்ட்ரெச் பண்ண சொல்லணும். இது மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணும்போது பின்னாடி, அதாவது பாதமும் பாதத்துக்கு பின்னாடி இந்த கணுக்கால் பக்கமும் இருக்கிற மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரெச் ஆகிறதால இந்த வலி நல்லா குறையும். ரெண்டாவது என்னென்னா, ரொம்ப எஃபெக்டிவானது, ஒரு 10 கோலி குண்டு வாங்குங்க. இந்த கோலி குண்டு வாங்கி தரையில் வச்சுருங்க. பக்கத்துலேயே ஒரு மக்கோ என்னவோ வைங்க. அவங்க அந்த விரல்களால் அந்த கோலி குண்டை ஹோல்ட் பண்ணி அந்த கோலியை எடுத்து அந்த மக்கில் போடுறது, இது ஒரு எக்ஸலண்ட் எக்ஸசைஸுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த விரல்களுக்கான மூமெண்ட்டு ப்ளஸ் இந்த பாதத்துக்குள்ளே இருக்கிற தசைகள்னால மூமெண்ட்னால அந்த அந்த பேண்ட் இருக்கும், அந்த ஃபேஷியா, பிளான்டர் ஃபேஷியான்னு சொல்லுவாங்க. அதில் வந்து எந்தவித அழற்சி, எந்தவித ஸ்ட்ரெயினும் வராமல் அவங்களால ஈஸியாக லிஃப்ட் பண்ண முடியும். அது மாதிரி மூமெண்ட்டு கொடுக்கறதால பிற்காலத்தில் குதிகால் வலி வராமல் தடுக்கலாம். மூணாவது ரொம்பவே ஈஸியானது, பெட்டிலேயே பண்ணலாம். காலையில் எழுந்திரிச்ச உடனே எழுந்திரிச்சு காலை நீட்டிட்டு ஒரு நல்ல பெரிய பெரிய ஒரு டவல் எடுத்துக்கலாம். டவல் எடுத்துட்டு கால் பாதத்து பக்கம் அந்த டவலை போட்டு ரெண்டு கையால் இப்படி பிடிச்சி ஸ்ட்ரெச் பண்ணுறது. இதை நீங்கள் இந்த ஃபோட்டோவை பார்த்தா உங்களுக்கு புரியும். ஸோ இது மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிட்டு வரும்போது பாதம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். இதோடு சேர்த்து பின்னாடி கால் பின்பக்கம் இருக்கிற மசில்ஸ் எல்லாம், கேஸ்ட்ரானிமஸ் சோலியஸ் அப்படின்ற மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரெச் ஆகிறதால குதிகால் வலி வராமல் தடுக்கப்படும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ப்ரிவென்டிவாக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பிற்காலத்தில் வலி வராமல் பார்த்துக்கலாம். அதோட நீங்கள் ஆசனாஸ் எல்லாம் பண்ணலாம். பশ্চিமோத்தாசனம், தடாசனம், அது மாதிரியான ஆசனாஸ் எல்லாம் பண்ணிட்டு வரும்போது கால்களுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸாக இருக்கும். ஞாபகம் வச்சுங்க, எப்பவுமே ஒரு காலுக்கு சரியான பொருந்தும் காலணியை போடணுமே ஒழிய ஸ்டைலுக்காக இல்லாட்டி அழகாக இருக்குது அப்படின்றதுக்காக வந்து ஒரு ஸ்லிப்பரையோ ஷூஸையோ சூஸ் பண்ணி போடக்கூடாது. எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதுதான் போடணும். அதே மாதிரி வாக்கிங்க்கு போகும்போது செருப்பு போட்டு ஸ்லிப்பர் போட்டு வாக்கிங் போகக்கூடாது. அதுக்கான கம்ஃபர்டபுளாக எது சோலுக்கு சப்போர்ட் கொடுக்குமோ அது மாதிரியான செருப்பு தான் போட்டுட்டு போகணும். மூணாவது, எந்த விதமான exercise பண்ணும்போதும் கால் ஜாயின்ட்ஸ்க்கு எக்ஸ்பெஷலி exercise பண்ணாமல் நீங்கள் நடக்கவே கூடாது. நாலாவது, நீங்கள் நடக்கும்போது ஒரு மேடு பள்ளமாக இருக்கிற தரையில் நடக்காமல் சமதரையாக பார்த்து வாக்கிங் போகணும். இதையெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு கால் வலியிலேருந்து தூரம் இருக்கலாம். நன்றி.